மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம். தமிழ்நாடு கட்டுமான இயந்திர உரிமையாளர் சங்கம், இந்த சங்கத்திலே 2000 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய வேலை பொக்லைன், லாரி, ஜேசிபி ஆகிய வாகனங்களை எடுத்து அரசுக்கும் அரசு வேலை எடுத்து செய்யக்கூடியவர்களுக்கும் வேலை செய்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய வேலை. நாங்கள் வாகனங்களை 50 லட்சம் 60 லட்சம் கொடுத்து மொத்தமாக வாங்க முடியாது. ஸோ 10 லட்ச ரூபாய் கட்டிட்டு வண்டி எடுத்துட்டு மாதம் மாதம் இன்ஸ்டால்மெண்ட்டில் டியூ கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கின்ற எங்கள் சங்க உறுப்பினர் சோழமண்டலம் ஃபைனான்ஸ், தாம்பரத்தில் இருக்கின்ற சோழமண்டலம் ஃபைனான்ஸிலே அவருடைய காருக்கு லோன் வாங்கியிருக்கிறார். அதற்கு ஒரு இதுவரை அவர் சரியாக கட்டி வந்திருக்கிறார். போன மாதம் மட்டும்தான் டியூ கட்டவில்லை. அதற்கு காரணம், அதற்கு முன்பாக அவர் விபத்திலே சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்து இப்போதுதான் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அந்த ஒரு டியூ கட்டவில்லை என்பதற்காக குண்டாசை வைத்து அவரை அடித்து அவருடைய காது ஜவ்வு கிழித்திருக்கிறது. கண்ணிலே மிகப்பெரிய காயம் ஏற்பட்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் இந்த சோழமண்டலம் பைனான்ஸ் வந்து இந்த மக்களுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் இந்த சோழமண்டலம் பைனான்ஸ் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்பதை நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் எங்களை மீட்டெடுக்க வேண்டும். அரசாங்க.